Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். முழு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். வரமிளகா சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். நூடுல்ஸ் மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின கேரட் பீன்ஸ் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நூடுல்ஸ் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வரட்டும். போதும், இறக்கி வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிருங்க. ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி வற்றி வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.